Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் வந்து அது ஷார்ட் நோட்டீஸாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆர்ஆர்பிலேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணது தான். ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் நாலுலேருந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஈஸியாக வந்து விண்ணப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்ளை பண்ணுற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1036 வேக்கன்சிஸ் வந்து இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது எக்ஸ்டெண்ட் பண்ணமே வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த 1036 வேக்கன்சிலையுமே நிறைய போஸ்ட் அண்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான ஏஜ் லிமிட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், யூஆர்இடபிள்யூஎஸ். ஓகேவா? மினிமம் வந்து 18 ஏஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து மேக்ஸிமம் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ஓபிசிக்கு எவ்வளோ இயர்ஸ் வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ இயர்ஸ் வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், லெஃப்ட் சைடில் 18 வயசுலேருந்து 33. அது வந்து பார்த்திங்கன்னா you are, general, OBC category அவங்களுக்கெல்லாம் வந்து வரும். அதே மாதிரி ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து அதன்படி மாறுபடும் ஒரு ஒரு ஏஜ் லிமிட்டுமே. ஓகேவா? நான் அது வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் தான் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து செக் பண்ணணும். அதே மாதிரி இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வந்து தேவைப்படும். ஓகேவா? ஓபிசியில் வந்து டேட்டு முடிஞ்சிட்டு இருக்கா என்ன எதுன்ட்டு எக்ஸ்பிரி ஆகிட்டு இருக்கா என்னன்றது செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். பிசி எம்பிசியை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வந்து தேவைப்படும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட். ஓகேவா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? இதற்கு அப்ளை பண்ணுற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரி ஓபிசியில் வரவங்களுக்கு 500 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு. ஆனால் அதில் 400 ரூபாய் ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து female, PWD category, transgender, ex service man, SC ST, அப்புறம் வந்து மைனாரிட்டிஸ் கம்யூனிட்டிஸ் அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுவுமே எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா அதை ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸுமே வந்து கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கு தான் வந்து ரிட்டர்ன் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும். அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மொத்தம் 110 பேஜஸ் கொண்ட பிடிஎஃப். நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இதில் ஐசோலேட் கேட்டகரிஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர், அதாவது பிஜிடி அப்படின்ற ஒரு இது வந்து கொடுக்குறாங்க. இந்த பிஜிடின்னா அதுதான் டீச்சர் ஒர்க்கு தான். அதுலேயே வந்து காமர்ஸு, அதுலேயே வந்து ஹிந்தி, அந்த மாதிரி Hindi male, female, political science, Bengali, English medium, biology அப்படின்ற மாதிரி தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றுத்துக்குமே அது ரிலேட்டடாக வந்து படிச்சிருக்கணும். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிற பாருங்க. இப்போ வந்து போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர், அதுக்கு வந்து 47,600 ரூபாய் வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. இதிலே minimum age limit, maximum age limit கொடுத்துட்டு இருக்காங்களா? அதுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதிலே பார்த்தீங்கன்னா அதுதான் எம்காம், அதில் வந்து அப்ளைடோ இல்லை வந்து பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற சாரி, அது வந்து முடிச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி அது கூட வந்து பிஎட் வந்து முடிச்சிருக்கணும், ஓகேவா? எனி மாஸ்டர் டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம் தாராளமாக. மாஸ்டர் டிகிரி இன் காமர்ஸ், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் டீச்சிங் ப்ரொஃபஷியன்சி வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இது டீச்சர் போஸ்ட்டுன்றதுனால அப்படி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? பெரும்பாலும் வந்து பிஜிடி கேட்டகரியில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரைனடு எஜுகேஷன் கேட்டகரி அதில் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரைனடு கிராஜுவேட் டீச்சர் அது வந்து Recruitment பண்ணுறாங்க, ஓகேவா? அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து போஸ்ட் வைஸ் வந்து வேரி ஆகுது, ஓகேவா? உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குது, உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்ட்டு பார்த்து வந்து அப்ளை பண்ணுங்கள். நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Staff and welfare inspector, librarian post, junior translator, அப்புறம் சீஃப் லா அசிஸ்டண்ட்டு, அப்புறம் physical training instructor, primary railway teacher, laboratory assistant, public prosecutor, staff and welfare inspector, இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜோன் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? தாராளமாக வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அது வந்து அப்ளை பண்ணுங்கள். சிலபஸ் டீட்டெயில்ஸுமே இந்த பிடிஎஃப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இதற்கு நீங்கள் பிப்ரவரி 6ஆம் தேதி வரல தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது நிறைய வந்து போஸ்ட் கிராஜுவேட் டீச்சருக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வேக்கன்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில போஸ்ட்டுகள் மற்ற அதர் போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் மற்ற நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.